எந்தெந்த துறையில ஊழல் அடிக்கணும் அதுக்கு அறிவு திருவிழா, எதில் மோசடி பண்ணணும் அதுக்கு அறிவு திருவிழா, சாதிய சங்கங்கள் ஊக்குவிப்பும் அதுக்கு ஒரு விழா, அதுக்கு ஒரு உற்சாகம்,
தமிழக வெற்றி கழகம் ஆட்சியில் வந்து உட்கார்ந்துருச்சுன்னா ஆணவ படுகொலை எல்லாம் கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிரும்.
அதுக்கான தண்டனை உண்டு. உங்க மாதிரி ஏமாற்ற மாட்டாங்க. தெரியுமில்ல, இந்த சாதிய சங்கங்களுக்கெல்லாம் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் இனிமே கிடையாது. தமிழக வெற்றி கழக ஆட்சிக்கு வந்தவங்க தெரியுமா தெரியாதா? ஊழல் நடக்காமல் இது ஒழுகாமல் இல்லை. அரசு ஊழியர்களுக்கு 20% கமிஷன் எதற்காக கொடுக்க வேண்டும் என்கிற கேள்வியையும் நான் வைக்க விரும்புகிறேன். 2.5 ஆண்டு காலம் கனிம வள கொள்ளையிலே ஊறி திளைத்தவர்கள், அதில் கோடி கோடியாக கொள்ளை அடிச்சது பிறகு பத்தலை, நலத்திட்டங்கள் என்கிற பெயரில் இப்போ கொள்ளை. பண்பட்ட முறையில் தமிழகம் உருவாக்கப்படவில்லை. இதை சரி செய்வதற்காகத்தான் ஒரு மாற்று அரசியல் சக்தியை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் போராடுகிறோம். அதுதான் தமிழக வெற்றி கழகம்.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் திருமிகு Mugil Veerappan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
புதியதாக ஒரு ஊழல் பட்டியல் வந்து அறப்போர் இயக்கம் வெளியிட்டதாக சொல்றாங்க. அதுல யார் யார் எந்தெந்த ஊழல்களை பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறது நீங்க இப்போ சொல்ல போறதா சொல்றீங்க. என்ன நடந்திருக்குது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
முதல்ல நலத்திட்டங்களை உருவாக்குவதை கொள்ளையடிப்பதற்காகத்தான் என்பதை நான் பலமுறை சொல்லியிருந்தாலும் கூட தொடர்ச்சியாக எல்லா மட்டத்திலும் ஊழல். எடுத்துக்காட்டு, அண்மையிலே ஏற்கனவே திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் 11 கோடி ரூபாய் செலவிலே கட்டப்பட்டு அங்கே கட்டடத்துக்கு வேர்த்து ஊத்துது, மழை பெஞ்சா ஒழுகுது, எல்லா இடமும் எல்லாம் உடைந்திருக்கிறது. 3 ஆண்டுகளில் அது முட்டிக்கிட்டு நிற்குது. அண்மையிலே ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு போய் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பேருந்து நிலையத்தை திறந்து வைத்து விட்டு வந்தார். அங்கே மழை நேற்றிலிருந்து கொட்டுகிறது, பேருந்து நிலையமே ஒழுகிறது. அப்படி என்றால் ஊழல் நடக்காமல் இது ஒழுகாமல் இல்லை. அரசு ஊழியர்களுக்கு 20% கமிஷன் எதற்காக கொடுக்க வேண்டும் என்கிற கேள்வியையும் நான் வைக்க விரும்புகிறேன். செய்வது அரசு பணி, மக்கள் பணி. அவர்கள் செய்வதற்காக தன் ஊதியத்தை அவர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் 20% ஒவ்வொரு நலத்திட்டங்களுக்கும் அவர்களுக்கு ஒதுக்கப்படுகிறது என்று சொன்னால், 20% அரசியல்வாதிகளுக்கு ஒதுக்கப்படுகிறது என்று சொன்னால், 10% அதை போடுபவர்களுக்கு ஒதுக்குகிறார்கள். அதாவது அரசு அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள் 10% கமிஷன் என்றெல்லாம் பேசுகிறார்கள் என்றால், 100 ரூபாயில் 50 ரூபாயை லஞ்சமாக கொடுத்து விட்டால் 50 ரூபாய்க்கு என்னத்தை செய்வது என்கிற கேள்வியை இப்பொழுது எழுப்பியிருக்கிறார்கள். இது ஒரு புறம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை ஊழலை நம்ம பார்த்துட்டோம். 2000 கோடி திட்டத்தில் 100 கோடி ரூபாய் பங்கு போட்டதையும் பார்த்துட்டோம்.
அது மட்டும் இல்லாமல் பணியாளர்கள் நியமனத்தில் 888 கோடி ரூபாய் KN Nehru அடித்த கொள்ளையும் நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி மின்சாரத்துறையில் ஏகப்பட்ட ஊழல்கள் நடைபெற்று கொண்டிருந்தாலும் புதிதாக மின்சாரத்துறையில் ஒரு ஊழல் நடந்திருக்கு. அதையும் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி 11 கல்லூரிகளில் பேராசிரியர் என்று மோசடி. 11 கல்லூரிகளில் ஒரே ஒரு பேராசிரியர் மாரிசாமிங்கிறவர். எப்படி இருக்கு? இதில் Dhanalakshmi Srinivasan engineering college Perambalur, MRK institute of technology Gudalur, ASA college of engineering and technology Thiruvarur, AKT memorial college of engineering and technology Kallakurichi, Angel college of engineering and technology Tiruppur, Fathima Michael college of engineering and technology Madurai, Kathir college of engineering Coimbatore, Meenakshi college of engineering Chennai, Ranganayaki Varadaraj college of engineering Virudhunagar, Race college of engineering Kanchipuram, ST Muthukumaran institute of technology Kanchipuram. இத்தனை கல்லூரிகள், அதாவது குறிப்பாக 11 கல்லூரிகளில் ஒரே ஒரு நபர் மாரிசாமிங்கிற ஒரு பேராசிரியராக இருந்தார். 11 கல்லூரிக்கும் பேராசிரியர் எப்படி இருக்கு? ஒன்று. இதுல மாரிசாமி பெயரை பேராசிரியராக பயன்படுத்தி 11 கல்லூரிகள் மோசடியாக அங்கீகாரம் பெற்றுள்ள நிலையில் அதில் ஒரே ஒரு கல்லூரி மீது மட்டும்தான் FIR பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய மோசடிங்கிறத நாட்டு மக்களுக்கு நான் சொல்றேன். ஒன்று. ரெண்டாவது, இந்த மோசடிகள் மிக பெரிதாக இன்றைக்கு வெளிச்சத்துக்கு வராமல் இருப்பதற்கு காரணம் இந்த அரச பயங்கரவாதம், இங்கே இருக்கிற திருட்டு மாடல் ஆட்சி. தனியார் பொறியியல் கல்லூரிகளுக்கு அங்கீகாரம் கொடுப்பதில் மோசடி எப்படி இருக்கு? இதுல ஆய்வுக்குழுவின் முக்கிய புள்ளிகள், அந்த ஆய்வுக்குழுவில் accused 1 doctor A Ilaya Perumal, director of National Institute of Technology Nagaland. A2 doctor M Chitra, DEP director general for affiliation of institutions Anna University.
A3 doctor T Siloya Elizabeth, DEP director, centre for application institute of Anna University. A4 doctor G Ravikumar, former registrar Anna University Chennai. A5 doctor J Prakash, registrar incharge Anna University Chennai. A6 doctor VR Giridev, director centre for application institute of Anna University. A7 doctor S Marshal Anthony, deputy director Anna University Coimbatore. A8 doctor V Malathi, deputy director Anna University Madurai. A9 director S Pragatheeswaran, deputy director Anna University Trichy. A10 doctor S Slash Sargunam, deputy director Anna University Tirunelveli. இவர்கள் அனைவரையும் பதவி நீக்கம் செய்து விரைவாக விசாரித்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று கேட்கிறோம். அறப்போர் இயக்கம் இந்த 10, கிட்டத்தட்ட 10 பேர் கல்லூரிகளை ஒதுக்குவதில் மிகப்பெரிய முறைகேடை நடத்தியிருக்கிறார்கள் அங்கீகாரம் பெறுவதற்காக. இது ஒரு ஊழல். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் அந்த 2 போலுக்கு இடையில 2 போல் மரம் தயாரிக்கிறதுல மிகப்பெரிய ஊழல் பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். இப்போ அந்த டிரான்ஸ்ஃபர் இருக்குல்ல, அந்த மிஷின், அதில் 1000 கோடிக்கு வந்து கொள்முதல், அதில் 400 கோடி வரை ஊழல் நடைபெற்றிருப்பதாகவும் அதில் பங்கு பெற்று ஒரே விலையை கோரி 26 நிறுவனங்கள் ஒன்று கூடி செட்டிங் செய்துள்ளதாகவும் செய்துள்ளார்கள். இந்த நிறுவனங்களின் பட்டியலில் கிட்டத்தட்ட அண்ணாமலை இருக்கிறார்களா, பாரதிய ஜனதா, அவருடைய அத்தை மகன் ராமகுட்டியின் பேரில் 2 நிறுவனம். எப்படி இருக்கு? அசோசியேட்டட் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்கிற ஒரு நிறுவனமும் சராயு இன்ஜினியரிங் அப்படிங்கிற 2 நிறுவனமும் ஊழல் செய்திருக்கிறார். அப்ப பாரதிய ஜனதாவும் திமுகவும் ரகசிய உடன்பாட்டோடு வேலை செய்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. அடுத்து இதுல Hindustan Hero electrical private limited எவ்வளவு ஒதுக்கியிருக்கிறாங்க தெரியுமா? 13,72,09,930. நான் அதாவது அமௌண்ட் வாரியாக நான் சொல்லணும்னு நினச்சா அது லேட் ஆகும். அடுத்து Electromech industries, Hindustan transformers India private limited, Shaf Industries, Associated Transformers Private Limited, Sarayu engineering முதலே சொல்லிட்டேன், Dhanya Electric Company, Supreme Power Equipment Private Limited, Hindustan Transformers, Sri Tirumala Fabricators, IBL Project, MS Control Private Limited, மோகினி டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் தொகை ஒதுக்கப்பட்டு 1000 கோடியில் 600 கோடிக்கான புள்ளி விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. 400 கோடியை கொள்ளையடித்திருக்கிறார்கள். இப்போ இந்த மாதிரி கொள்ளைகள் நடைபெறுவதை பார்க்கணும். இப்போ இந்த அறிவு திருவிழான்னு ஒன்று நடத்தினாங்க தெரியுமா உங்களுக்கு? அது அழிவு திருவிழா. இன்னும் சொல்ல போனால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் விஜய் அவர்கள் அதை ஒருபடி மேலே போய் விமர்சனம் செய்தார்கள். அவதூறு திருவிழா என்று அவர் பேசினார். இது அழிவு திருவிழா என்று நான் பேசுவதற்கு காரணம், இது அறிவு திருவிழா என்று சொல்லக்கூடியவர்கள் பிறருக்கு அறிவை போற்றவில்லை, அங்கே கலந்து கொண்டவர்களுக்கு அறிவை போற்றியிருக்கிறார்கள். அப்படி என்றால் யார் முட்டாள்கள் என்பதை இந்த நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்க போனீங்களா? போகல. நானும் போகல.
போனேன் போனேன் போனேன்.
போனீங்க, உங்களுக்கு அறிவு வந்துச்சு, போனீங்க, அறிவு வந்துருச்சா?
அங்க புத்தக கண்காட்சிக்கும் நான் போனேன். இது என்ன சார் இது அறிவு திருவிழான்னு ஒண்ணு நடத்துறாங்க அப்படின்னா, அதாவது புத்தக கண்காட்சியும் வைக்கிறாங்க, அதே சமயம் அவங்க உரையாற்றவும் செய்யறாங்க.
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, ம்
அப்படிங்கிறப்ப சில அரசியல் கட்சிகளை அவங்க விமர்சனம் பண்ணதான் செய்வாங்க.
ம் ம்
ஆனா நம்ம அறிவு திருவிழான்னு அடுத்து புத்தக கண்காட்சி எல்லாம் இருந்துச்சுல்ல, ஏன் அங்க போய் யாருமே அறிவை கெயின் பண்ணவே இல்லையா?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, அறிவு திருவிழாங்கிறவங்க ஒரு 44 பேச்சாளர்கள், 10 அமர்வுகள் போடப்பட்டிருக்கு. 44 பேச்சாளர்கள் யாரு? யாரு? உங்கள் கட்சிக்காரங்க தானே, ஒத்துக்கிறீங்கல்ல? என்ன அறிவை போச்சுக்கிறான்னு நான் இப்போ சொல்லவா? 33 ஆணவ படுகொலைகளோடு ஏன் நிறுத்தி விட்டீர்கள்? அறிவை பயன்படுத்தி அடுத்து 2.0வில் அதை 64 ஆக்க வேண்டும்.
இப்படி யார் பேசுனது?
நான் சொல்கிறேன், அதான் அறிவு திருவிழா.
சரி, தமிழக வெற்றி கழகம் ஆட்சியில வந்து உட்கார்ந்துருச்சுன்னா ஆணவ படுகொலை எல்லாம் கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிரும்.
அதுக்கான தண்டனை உண்டு. உங்கள் மாதிரி ஏமாற்ற மாட்டாங்க. கடுமையான தண்டனைகள் பின்பற்றப்படும். அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் நடக்காது.
சாதி அமைப்புகளுடைய அச்சுறுத்தல் வந்துச்சுன்னா
எல்லாத்துக்கும் இன்னொன்று தெரியுமா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற தத்துவத்தோடு நீங்க ஒரு
அது சரிதான். ஆனா தேர்தல்ல வாக்கு வங்கின்னு ஒண்ணு இருக்குது இல்ல?
ஆமா இருக்கு, இல்லாம இல்லை, இருக்கு, ஒழிச்சுக்கிட்டியும் தெரியுமில்ல.
ஆமா
இந்த சாதிய சங்கங்களுக்கெல்லாம் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் நம்ம கிடையாது. தமிழக வெற்றி கழக ஆட்சிக்கு வந்தவங்க தெரியுமா தெரியாதா?
அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம் என்ன செய்யுதுங்கிறது தானே இருக்குது.
நடக்குதா இல்லைன்னு பாருங்க. நடக்கு, எழுதி வச்சுக்கோங்க. ஒன்று, 7056 படுகொலையில் ஆயிடுச்சு. நேற்று சாயங்காலம் 6 மணி புள்ளி விவரப்படி. இன்னைக்கு எத்தனை இன்னமே தான் போய் எண்ணணும். தினந்தோறும் எண்ணிக்கிட்டு இருக்கோம். அறிவு திருவிழாவில் அடுத்த முறை இத்தனை பேரா, ஓகே ரட்ட விடலாம். எத்தனை கோடி கொள்ளையடிக்கணும், அதுக்கு அறிவை ஊட்டுகிற விழா. எந்தெந்த துறையில ஊழல் அடிக்கணும், அதுக்கு அறிவு திருவிழா. எதில் மோசடி பண்ணணும், அதுக்கு அறிவு திருவிழா. சாதிய சங்கங்கள் ஊக்குவிப்பும், அதுக்கு ஒரு விழா, அதுக்கு ஒரு உற்சாகம், அறிவை போதிக்கிறது. வேங்கவயல் மலத்தை ஏன்டா 3 ஊர்ல மட்டும் கலந்தீங்க, 15 ஊர்ல கலங்க, அதுக்கு ஒரு அறிவை போதிக்கிறது. இந்த நுணுக்கமான அறிவுங்கிறது இதுதான். பேருந்து ஓடுதுல சென்னையில் நான் எல்லா இடத்துலையும் அது தனியார் மயமாக்கப்பட்டிருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியுமா தெரியாதா? அதில் ஓட்டக்கூடிய ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் இன்றைக்கு குத்தகைக்கு விலை பேசி ஓட்டுகிறார்கள். எத்தனை பேருக்கு தெரியும்? கொஞ்சம் கொஞ்சமாக தனியார் மயமாக்கப்படுகிறது இன்றைக்கு பேருந்து நிறுவனங்கள். தமிழ்நாடு அரசு பேருந்து நிறுவனம் புதிய பேருந்துகள் வாங்குவதில் எத்தனை கோடிகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது என்பது இனிமே தான் வெளிச்சத்துக்கு போகும். ஏன்னா நான் ஆரம்பத்திலேயே சொன்னதைப் போல இவர்கள் நலத்திட்டங்களை உருவாக்குவதை கொள்ளையடிப்பது. கடல்ல கூட வீடு கட்டினா கொள்ளையடிப்போம். ஏன்னா இவர்கள் சகதிகளை வீடு கட்டுறதுக்கு 2000 கோடியே ஒதுக்குனவங்க தானே, அதுக்கு பங்கு போட்டவங்க தானே. அந்த அடிப்படையில் தான் நான் சொல்றேன். ஆக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் தலைவிரித்தாடுகிற ஊழல். 2.5 ஆண்டு காலம் கனிம வள கொள்ளையிலே ஊறி திளைத்தவர்கள். அதுல கோடி கோடியா கொள்ளை அடிச்சதுக்கு பிறகு பத்தலை, நலத்திட்டங்கள் என்கிற பெயர்ல இப்ப கொள்ளையடி இருக்கிற பேருந்து நிலையம் பூரா இடிச்சாச்சு தெரியுமில்ல. அந்த தமிழ்நாடு முழுக்க இடிச்சு புதுசா கட்டுறாங்களாம். ஏன்னா அப்பதானே கொள்ளையடிக்க முடியும். அப்படி அடிச்சா தானே ராமநாதபுரம் பேருந்து நிலையத்தை போல ஒழுக முடியும். புதுக்கோட்டை பேருந்து நிலையம் கட்டுறாங்க, எந்த லட்சணத்துல கட்டுறாங்க? தூணெல்லாம் இத்த பெருசு தான் இருக்கும், இத்த தண்ணி கம்பி போட்டிருக்கான். நான் ஆரம்பத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன். புதுக்கோட்டை பேருந்து நிலையம் கட்டுவதை கண்காணிக்க வேண்டும், ஊழல் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. ராமநாதபுரம் பேருந்து நிலையம் மாதிரி இது ஒழுதுறக்கூடாதுன்னு சொல்றவார். தமிழ்நாடு முழுவதும் இதே நிலைமையை இன்றைக்கு உருவாக்கியிருக்கிறார். இப்போ சென்னையில் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈக்காடு தாங்கல் பேருந்து நிறுத்தம் வந்து ஒன்று இருந்துச்சு, இப்போ இல்லை, இடிச்சிட்டாங்க. இப்போ அதை பெருசாக போட போகிறாங்க. அதில் ஊழல் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா சென்னை நகரத்துக்குள்ள நிழற்குடைன்னு ஒன்று கட்டி வச்சிருக்கான் தெரியுமா? அது நிழல் கொடுத்து எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? மழைக்காவது அது தாங்குதா? ஒரு பேருந்து நிறுத்தம் என்றால் மழைக்கும் ஒதுங்கணும், வெயிலுக்கும் ஒதுங்கினாதான் பேருந்து நிறுத்தம். எல்லா பேருந்து நிறுத்தத்திலும் இத்த தண்டி இத்த தண்டி சில்வர் கம்பியில போட்டு அதனால என்ன பலன்? அப்பதானே கொள்ளையடிக்க முடியும். மேல நிழல் தருகிற ஓட போடுங்கிறான்னா வெயில இதமா இருக்கிற கண்ணாடியை போட்டு வச்சுக்கலாம்.
யார் உங்களை போட சொல்றது? அது மழைக்கு தாங்குதா? எந்த பேருந்து நிறுத்தத்துல அது பயணிகள் நீங்க போய் நின்று பாருங்க, நீங்க நான் நிற்கிறேன், ஒரு பேருந்து நிறுத்தத்தில் கூட இந்த மழைக்கு ஒதுங்க முடியாது. அப்படி என்றால் எல்லா திட்டத்திலும் இவர்கள் கொள்ளை. நான் இன்னொன்று சொல்றேன், தார் சாலை அமைக்கிறீங்க. நம்ம காலத்துல எத்த தண்ணி சரளை போடுவான் தெரியுமா? தாரோட கலந்து போடுவான், அழகா அமைக்கிட்டு போகும், சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கான கரை இருந்து அவ்வளோ அழகா இருக்கும் சாலையை. இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா, அழகின் பெயர்ல சிறிய சிறிய துகள்களை கொண்டாந்து தாரில் கலந்து தார் ரோடுங்கிற பேர்ல ரோலரை விட்டு அமுக்குகிற போது அது எல்லாம் மாவாயிரும். அப்புறம் எப்படி மழைக்கு தாங்கும்? பெருஞ்சரலைக்கு ஒரு ரேட்டு, சிறிய சரளைக்கு ஒரு ரேட்டு இருக்கு தெரியுமா? பெருஞ்சரலை போட்டால் பெருசா கொள்ளையடிக்க முடியாது, சின்ன துகள்களை போட்டால் நிறைய கொள்ளையடிக்கலாம். அப்ப சாலைகள் பளபளன்னு இருக்குங்கிற மாதிரி போட்டுறீங்க, மழை காலத்துல அது பள்ளி இழுத்துக்கிட்டு இருக்குங்கிறது தெரியல. இதுலையும் கொள்ளை நடப்பதாகத்தான் நம்மளுக்கு தகவல் வரும். எல்லாத்தையும் ஆய்வு செய்யணும். தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கிற போது நோண்டுவோம் ரோட்டை, எத்தனை சென்டிமீட்டர் நீங்க தார் போட்டிருக்க, எத்தனை சென்டிமீட்டர்ல கீழ் சரல போட்டிருக்க, அதுக்கு கீழே சிமெண்ட் எத்தனை தளத்துல போட்டிருக்க, அதுக்கு கீழே செம்மண் எவ்வளவு தூரம் அடிச்சுக்கிற, கப்பி மண்ணுன்னு சொல்லுவோமே நம்ம ஊர்களில், இத்தனை இருக்கு. எங்கேயாவது இது நடைமுறைப்படுத்தப்படுகிறதா? ஒன்று. வாடுறாங்கல்ல, ரோட்டை வாடுறாங்கல்ல, அதுல வர்ற சரளை எல்லாம் இருக்கும்ல, நொறுங்கி போன சரளை, நொறுங்காத சரளை கொஞ்சம் கொஞ்சம் வரும்ல, அது எங்க எங்கே கொண்டு போய் கொட்டுறாங்க? அதுல காசு பார்க்குறாங்கல்ல. மெட்ரோன்னு போடுறீங்கல்ல, 200 அடிக்கு நோண்டுறீங்களே, அந்த மண் எங்க எங்கே போகிறது? அந்த மண்ணு ட்ரில் போடுறீங்களே ரவுண்டா தூண் அமைக்கிறதுக்கு, அந்த மண் எங்க? ஒரு தூணுக்கு குறைந்தது 50 லாரி மண் வெட்டி எடுக்கிறீங்க. அந்த மண்ணெல்லாம் எங்க போகுது? யார் கொள்ளையடிக்கிறார்கள்? இல்ல இந்த நகரத்துல தாழ்வான பகுதியை சமப்படுத்துறீங்களா? சிங்காரச்சனை அறிவிச்சே 40 வருஷம் ஆச்சு, இதுவரை சிங்காரச்சனை ஆயிருக்கா? ஒரு பக்கம் பேத்துட்டே வருவீங்க, ஒரு பக்கம் போட்டுட்டே போவீங்க, ஒரு பக்கம் உடஞ்சிட்டே போகும், இன்னொரு பக்கம் போட்டுட்டே வருவீங்க. இது காலாகாலத்துக்கும் சென்னையில மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற நகர்ப்புறங்களில் மேம்பாட்டு திட்டங்கள்ல கொள்ளையடிப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா ஒரு தடவை ஒரு சாலை போட்டால், ஒரு தடவை ஒரு கழிவுநீர் அந்த வாய்க்காலை போட்டோம்னா அது கச்சிதமா இருக்கணும் 100 வருஷத்துக்கு. வருஷம் வருஷம் ஏன் பேக்குறீங்க? அப்போ தொலைநோக்கு திட்டம் இல்லை. 100 ஆண்டுகளுக்கான பொது நோக்க திட்டம் அது இல்லை. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பேர்த்து எடுக்கணும், அது ஆண்டுக்கு ஒரு முறை பேர்த்து எடுக்கணும், அப்பதான் நம்ம வருமானம் பார்க்க முடியும் என்கிற அளவுல தான் எல்லா கட்டமைப்பையும் நீங்க உருவாக்குறீங்கன்னு சொன்னா, அப்ப நலத்திட்டங்களை உருவாக்குவதை கொள்ளையடிப்பதற்காகத்தான் அப்படிங்கிறது நம்மளுக்கு பொருந்தது இல்லை. நம்ம பார்ப்போம், இந்த சாலையில எத்தனை முறை இந்த நடைபாதையை சீரமைத்திருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும். இந்த நடைபாதை சீரமைப்பை கூட 4 மாசத்துக்கு ஒரு தடவை சீரமைப்பாங்க.
சொல்லுங்க அப்பா. அப்படி அமைக்கிற போது அந்த தகடுக்கல் அழகா உட்காரணும். 3 மாசத்துல ஒரு கல்லை இங்கே மிதிச்சோம்னா இன்னொரு கல் நம்மளை தூக்கி வீசும். ஆக பண்பட்ட முறையில் தமிழகம் உருவாக்கப்படவில்லை. இதை சரி செய்வதற்காகத்தான் ஒரு மாற்று அரசியல் சக்தியை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் போராடுகிறோம். அதுதான் தமிழக வெற்றி கழகம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தலையெழுத்தை மாற்றப் போகிற பேரியக்கமாக, தமிழ்நாட்டை மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பாக தமிழக மக்கள் தேர்ந்தெடுக்கிற நாளை வெகு விரைவில் சந்திக்க இருக்கிறோம். வாருங்கள், 2026 பயணிக்க தொடங்குவோம். தமிழகத்தை புதிய பாதைக்கு அழைத்துச் செல்வோம். அது தமிழ்நாடு வெற்றி கழகம் என்கிற ஒரு மாபெரும் சக்தியோடு இணைவோம். வாருங்கள்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.